அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இப்போ லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் வீடியோவில் அப்படின்னா, அம்ரு பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? கடந்த 2 வீடியோவாக நம்ம வந்து ஃபியாலுல் அம்ரு பார்த்துட்ருக்கோம். அதில் அம்ருல் காயிப் பார்த்தாச்சு, அம்ரு காயிபுக்கு மஜ்ஹூல் பார்த்தாச்சு, அம்ரு ஹாலிர் பார்த்தாச்சு. அம்ரு ஹாலிருக்கு மஜ்ஹூல் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அம்ருல சக்கீலா நூன் பார்த்துருக்கோம் இல்லையா? அம்ரு ஹாலிர் அதுலேயும் அம்ரு காயிப் ரெண்டுலேயுமே சக்கீலா நூன் பார்த்துருக்கோம் இல்லையா? அதில் மாரூஃப் பார்த்துருக்கோம். மாரூஃப் தான் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது செய்வினை, ஆக்டிவ் வாய்ஸ் தான், ஆக்டிவ் வெர்ப் தான் பார்த்துருக்கோம். அதில் பேசிவும் இருக்குது. அதாவது அம்ரு காயிப்லேயும் சரி அம்ரு ஹாலிர் இருக்குது. நம்ம அம்ரு ஹாலிருக்கு மஜ்ஹூல் கிடையாதுன்னு பார்த்தோம். இங்கே சகீலா நூன் வந்து மாரூஃபில் அம்ரு காயிபும் பார்த்துருக்கோம், அம்ரு ஹாலிரும் பார்த்துருக்கோம். அதில் வந்து நசர ஃபியல் வச்சு தான் பார்த்துருக்கோம். ஸோ என்சுரு நசர ஃபியலை தாண்டி தரப ஃபியலையும் ஃபத்தஹ ஃபியலை வச்சும் நம்ம வந்து ஒரு தடவை இன்னொரு தடவை ஒரு ரிவிஷன் மாதிரி அம்ருல சக்கிலா நூன் ஹஃபிஃபா நூனை பார்த்துட்டு நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து பார்ப்போம். ஓகேயா? புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நசரை வச்சு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ லரப ஃபத்தஹ இது ரெண்டையுமே வச்சு சக்கீலா நூனில் மாரூஃபை பார்த்துடலாம். அம்ரு லி எல்லரி பண்ண, ஓகேயா? லி எல்லரி பண்ண, லரப எல்லரிபு லி எல்லரிப், அதில் வந்து ஷத்து செய்யப்பட்ட நூனை சேர்த்தோன்னா லி எல்லரி பண்ண, லி எல்லரி பண்ண, லி எல்லரி பானி, லி எல்லரி புண்ண, லி தளரி பண்ண, லி தளரி பானி, லி எல்லரிபு நான்னி, இளரி பண்ண, இளரி பானி, இளரி புண்ண. இது வந்து ஹாலிர், அம்ரு ஹாலிர். இளரி பண்ண, இளரி பானி, இளரி புண்ண, இளரி பின்ன, இளரி பானி, இளரிபு நான்னி. ஓகேயா? அதே போல் ஃபத்தஹ பார்த்துடலாம். லி எஃப்தஹன்ன, லி எஃப்தஹன்ன, லி எஃப்தஹான்னி, லி எஃப்தஹுன்ன, லி தஃப்தஹன்ன, லி தஃப்தஹான்னி, லி எஃப்தஹ்நான்னி.
இஃப்தஹன்ன, இஃப்தஹான்னி, இஃப்தஹுன்ன, இஃப்தஹின்ன, இஃப்தஹான்னி, இஃப்தஹ்னான்னி. ஓகேவா? ஸோ நசரை வச்சு நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். அதில் லரபவும் ஃபதஹும் வச்சாலும் எப்படி வரும், எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இங்கே வந்து நம்ம லரபா ஃபியலையும் ஃபத்தஹ ஃபியலையும் வச்சு நம்ம பார்த்தாச்சு. ஓகேவா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் நான் சர்ஃப் எப்படி எழுதியிருக்கனோ அதே போல் நீங்கள் எழுதிக்கோங்க. எப்படி அதே நசருக்கு என்ன நோட்ஸ் எழுதுறீங்களோ அதே போல தான் லரப ஃபத்தஹ இது ரெண்டுத்துக்குமே சக்கிலா நூன் எடுக்கும் முறை அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இதை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ சக்கிலா நூனில் நம்ம மஅரூஃப் முடிச்சிட்டோம். இப்போ மஜ்ஹூல், மஜ்ஹூலுக்கு இங்கேயும் காயிபுக்கு மட்டும்தான் மஜ்ஹூல், ஹாலிருக்கு மஜ்ஹூல் கிடையாது. ஸோ லீ என்சு ரன்ன, லீ யுன்ஸ்வ ரன்ன, நசர என்சுரு யுன்ஸ்வரு, யுன்ஸ்வரு லீ யுன்ஸ்வர். ஏற்கனவே இருக்கக்கூடிய அம்ரு காயிபு லீ யுன்ஸ்வர் இருக்கு இல்லையா, அதுல ஒரு ஷத்து செய்யப்பட்ட நூனை இணைச்சிடுங்க. நமக்கு மஜ்ஹூல்ல சக்கிலா நூன்ல மஜ்ஹூலும் கிடைச்சிரும். ஸோ லீ யுன்ஸ்வரன்ன, லீ யுன்ஸ்வரான்னி, லீ யுன்ஸ்வருன்ன, லீ துன்ஸ்வரன்ன, லீ துன்ஸ்வரான்னி, லீ யுன்ஸ்வர் நான்னி. அம்ரு ஹால் இருக்கு, மஜ்ஹூல் கிடையாது. அதனால அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டோம். ஓகேவா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன மீனிங் தெரியுமா? லீ யுன்ஸ்வர் ரன்ன, லீ என்சு ரன்னக்கு என்ன மீனிங்? நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யட்டும், இதான் மீனிங் இல்லையா? இங்க வந்து மஜ்ஹூலுக்கு என்ன மீனிங்? நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படட்டும். நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படட்டும். நிச்சயமாக அவள் ஒரு பெண் உதவி செய்யப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படட்டும். ஓகேவா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து லரபலையும் ஃபத்தஹலையுமே இந்த மஜ்ஹூலுடைய சகிலா நூன் பார்த்துடலாம். லீ யுலுர பன்ன, நிச்சயமாக அவன் ஒரு ஆண் அடிக்கப்படட்டும். லீ யுலுர பன்ன, லீ யுலுர பான்னி, லீ யுலுர புன்ன, லீ துளுர பன்ன, லீ துளுர பான்னி, லீ யுலுரபு நான்னி. ஓகேயா? அதுக்கப்புறம் அம்ரு ஹாலிர் கிடையாது. நிச்சயமாக அவன் ஒரு ஆண் அடிக்கப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் இரண்டு ஆண்கள் அடிக்கப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் அடிக்கப்படட்டும். நிச்சயமாக அவள் ஒரு பெண் அடிக்கப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் இரண்டு பெண்கள் அடிக்கப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் அடிக்கப்படட்டும். புரியுதா? அதே போல ஃபத்தஹ வச்சு பார்ப்போம்.
லி யஃப்தஹன்ன, லி யுஃப்தஹன்ன. நிச்சயமாக அவன் ஒரு ஆண் வெற்றி பெறப்படட்டும். லி யுஃப்தஹன்ன, லி யுஃப்தஹான்னி, லி யுஃப்தஹுன்ன. லி துஃப்தஹன்ன, லி துஃப்தஹான்னி, லி யுஃப்தஹ்னான்னி. நிச்சயமாக அவன் ஒரு ஆண் வெற்றி பெறப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் இரண்டு ஆண்கள் வெற்றி பெறப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் வெற்றி பெறப்படட்டும். நிச்சயமாக அவள் ஒரு பெண் வெற்றி பெறப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் இரண்டு பெண்கள் வெற்றி பெறப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் வெற்றி பெறப்படட்டும். ஓகேவா? உங்களுக்கு அம்ரு காயிப்ல சகீலா நூன் மாரூஃபும் முடிஞ்சிருச்சு, மஜ்ஹூலும் முடிஞ்சிருச்சு, ரெண்டுத்துக்கான மீனிங்கும் முடிஞ்சிருச்சு. மாரூஃப்ல வந்து அம்ரு ஹாலிரும் பார்த்துட்டோம். அம்ரு ஹாலிர்ல மஜ்ஹூல் கிடையாதுன்றதையும் நீங்கள் நோட்ஸில் தெளிவாக எழுதிக்கோங்க. ஓகேவா? ஓகே. அடுத்தது அது வந்து நசரலையும் பார்த்துட்டோம், தொரப வச்சும் பார்த்துட்டோம், ஃபத்தஹ வச்சும் பார்த்துட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம ஹஃபிஃபா நூனுக்கு போயிடலாம். ஓகே, ஹஃபிஃபா நூன் எப்படி எடுக்கணும்? நம்ம முலாரியில் எப்படி எடுத்தோம்? ஒரு சுக்கூன் செய்யப்பட்ட நூனை இணைச்சோம். முன்னாடி ஃபத்தஹ செய்யப்பட்ட லாம் இணைச்சோம். இங்கே எப்படி ஃபத்தஹ செய்யப்பட்ட லாமை இணைக்க தேவையில்லை அம்ருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே இங்கே லீ இருக்கு. அதே தான், அதே மாதிரி நம்ம என்ன செய்ய போகிறோம்? நசர என்சுரு லீ என்சுர் அப்படின்னு இருக்கு இல்லையா அம்ரு. அதில் வந்து அந்த ராக்கு கடைசி எழுத்தான லாம் கலிமா உடைய ராக்கு சுக்கூனை எடுத்துட்டு ஃபத்தஹ் செஞ்சிடுங்க. சுக்கூன் செய்யப்பட்ட நூனை இணைச்சிடுங்க. அதே போல அங்க முலாரியில ஹஃபிஃபா நூனுக்கு என்ன செஞ்சிருக்கோம்? இருமைகள் கிடையாது, அதுக்கப்புறம் பெண் பால் பன்மை கிடையாதுன்னு சொன்னோம் இல்லையா? அதே போல இங்கேயும் இருமைகள் கிடையாது. அதனால அடுத்தது இருமை கிடையாது உங்களுக்கு. ஓகேவா? ஸோ வந்து ஹஃபிஃபா நூனுக்கு இருமை ஃபார்ம்கள் கிடையாதுங்கிறதுனால நம்ம இருமை எடுக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் ஆண்பால் பன்மைக்கு போயிடலாம். என்சு லீ என்சு ரன். ஓகேங்களா? லீ என்சு ரன். அப்போது லீ என்சு ரன்னு அங்கே பார்த்தோம். அதாவது முஃப்ரத் ஒருமை பார்த்தோம் இல்லையா? லீ என்சு ரன். இங்கே வந்து லீ என்சு ருன், அவ்வளோதான். தொம்மாவாக்கணும், அவ்வளோதான். ஆண்பால் பன்மைக்கு லீ என்சு ருன். ஸோ லி என்சுரன், லி என்சுருன். அதுக்கப்புறம் லி என்சுரனுக்கு பக்கத்தில் மூணாவது ஃபார்ம் அவள் ஒரு பெண்ணுக்கு லி தன்சுரன். ஓகேயா? நசர என்சுரு லி என்சுர் லி என்சுரன் லி என்சுரன் லி என்சுருன் லி தன்சுரன். ஓகேங்களா? அடுத்தது இருமை கிடையாது, பெண் பால் பன்மையும் கிடையாது. அதுக்கப்புறம் அம்ரு ஹாலிர் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுனா, நம்ம ஏற்கனவே உன்சுர் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு கடைசி எழுத்தான ராவுக்கு கலிமத்துல் லாம் இருக்கு இல்லையா, ரா, அதோடைய சுக்குனை எடுத்துட்டு ஃபதஹா போட்டுட்டு பக்கத்தில் சுக்குன் செய்யப்பட்ட நூனை சேர்த்துடுங்க. உன்சுரன் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அதுக்கும் இருமை கிடையாது. உன்சுருன் அதோடைய ஆண்பால் பன்மை அன்தும், உன்சுரன் நீ ஒரு ஆண் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருமை கிடையாது, பன்மை உண்டு. உன்சுருன். அதுக்கப்புறம் பெண்பால் ஒருமை, நீ ஒரு பெண்ணுக்கு வந்து உன்சுரின். ஓகேங்களா, உன்சுரின். ஸோ திரும்ப பாருங்க, எதெல்லாம் கிடையாது, எந்த இருமையுமே கிடையாது ஹஃபிஃபா நூனுக்கு. அதே போல் பெண்பால் பன்மை கிடையாது. திரும்ப சர்ஃப் செய்யலாம். லி என்சுரன், லி என்சுருன், லி தன்சுரன், உன்சுரன், உன்சுருன், உன்சுரின். அவ்வளோதான். மீனிங் பார்த்துடலாம். நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யட்டும், நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யட்டும், நிச்சயமாக அவள் ஒரு பெண் உதவி செய்யட்டும், நிச்சயமாக நீ ஒரு ஆண் உதவி செய், நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்யுங்கள், நிச்சயமாக நீ ஒரு பெண் உதவி செய். இருமையும் கிடையாது, பெண்பால் பன்மையும் கிடையாது. ஓகேவா? அப்போது மொத்தம் 6 ஃபார்ம் நமக்கு கிடைச்சிருக்கும். அம்ரு காயிப்ல 6, 3, அம்ரு ஹாலிர்ல 3, மொத்தம் 6 மஅரூஃப் நமக்கு ஹஃபிஃபா நூனுக்கு உண்டு. ஆனால் சக்கிலா நூனுக்கு எல்லா ஃபார்முமே 12 ஃபார்முமே நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் இங்கே 6 ஃபார்ம் தான். ஏன்னா இருமைகளும் கிடையாது, பெண்பால் பன்மையும் கிடையாது. அப்படிங்கிறப்ப நமக்கு 6 மட்டும்தான் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு என்ன மீனிங், நிச்சயமாக அப்படிங்கிறத நம்ம இணைச்சிருக்கோம். அதையும் கிளியராக நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு மஜ்ஹூல் நம்ம பார்த்துடலாம். ஆஸ் யூஷுவல் வந்து அம்ரு ஹாலிற்கு மஜ்ஹூல் கிடையாது இல்லையா? அம்ரு காயிபுக்கு மட்டும்தான் மஜ்ஹூல். நம்ம ஃபஸ்ட்டு ஹஃபிஃபா நூனுக்கு மஅரூஃப்க்கு வந்து தரப வச்சும் ஃபத்தஹ வச்சும் இன்னொரு தடவை பார்த்துடலாம். அதை பார்த்துட்டு அடுத்து ஹஃபிஃபா நூன் மஜ்ஹூலுக்கு போயிடலாம். அது காயிபுக்கு மட்டும்தான். ஸோ லரப எல்ரிபு லி எல்ரிப் லி எல்ரிபன். ஓகேங்களா? ஹஃபிஃபா நூனில் லி எல்ரிபன், நிச்சயமாக அவன் ஒரு ஆண் அடிக்கட்டும். லி எலரிபன், லி எலரிபுன், லி தள்ளரிபன், இலரிபன், இலரிபுன், இலரிபின். அம்ரில் ஹஃபிஃபா நூனில் மஅரூஃபில் 6 ஃபார்ம் லரபக்கு பார்த்துட்டோம். மீனிங் பார்த்துடலாம். நிச்சயமாக அவன் ஒரு ஆண் அடிக்கட்டும், நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் அடிக்கட்டும், நிச்சயமாக அவள் ஒரு பெண் அடிக்கட்டும், நிச்சயமாக நீ ஒரு ஆண் அடி, நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் அடியுங்கள், நிச்சயமாக நீ ஒரு பெண் அடி. ஓகேவா? அவ்வளோதான் மீனிங். ஃபத்தஹ வச்சு பார்த்துடலாம். ஃபத்தஹ எஃப்தஹு லி யஃப்தஹ், லி யஃப்தஹன், லி யஃப்தஹன், லி யஃப்தஹுன், லி தஃப்தஹன், இஃப்தஹன், இஃப்தஹுன், இஃப்தஹின். 6 ஃபார்ம். இருமைகள் கிடையாது, பெண்பால் பன்மைகளும் கிடையாது. நிச்சயமாக அவன் ஒரு ஆண் வெற்றி பெறட்டும். நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் வெற்றி பெறட்டும். நிச்சயமாக அவள் ஒரு பெண் வெற்றி பெறட்டும். நிச்சயமாக நீ ஒரு ஆண் வெற்றி பெறு. நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் வெற்றி பெறுங்கள். நிச்சயமாக நீ ஒரு பெண் வெற்றி பெறு. புரிஞ்சிருச்சா? அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ஹஃபிஃபா நூன் அம்ரு காயிப்லையும் ஹாலிர்லையும் சேர்த்து 3 3 மொத்தம் 6. தரபல பார்த்துட்டோம், நசரல பார்த்துட்டோம், ஃபத்தஹலையும் பார்த்துட்டோம். இப்போ ஹஃபிஃபா நூன் மஜ்ஹூலுக்கு போயிடலாம் அம்ருல. ஓகேவா? அதே தான் நம்ம நசர என்சுரு யுன்சரு லி யுன்ஸ்வர் லி யுன்ஸ்வரன். ஓகேங்களா? லி யுன்ஸ்வரன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படட்டும். இங்கே மஜ்ஹூலுடைய மீனிங். லி யுன்ஸ்வரன், லி யுன்ஸ்வருன். ஓகேங்களா? லி யுன்ஸ்வரன் உண்டு, இருமை கிடையாது, ஆண்பால் பன்மை. லி யுன்ஸ்வருன். லி துன்ஸ்வரன் பெண்பால் பன்மை. லி து சாரி பெண்பால் ஒருமை காயிபுக்கு, அதாவது தேர்ட் பர்சனுக்கு. லி யுன்ஸ்வருன், அவ்வளோதான். ஹாலிர் கிடையாது, ஏன்னா இது மஜ்ஹூல். அவ்வளோதான். மூணே மூணு ஃபார்ம் தான் காயிபுக்கு. அதில் இருமைகளும் கிடையாது, பெண்பால் பன்மையும் கிடையாது. மொத்தம் 3 ஃபார்ம் கிடையாது. மிச்சம் இருக்கிறது மிச்சம் 3 ஃபார்ம் தான். அந்த 3 ஃபார்ம் மட்டும்தான் அம்ரு காயிப் ஹஃபிஃபா நூன் மஜ்ஹூலுக்கு நமக்கு வரும். இதை நான் கிளியராக லாஸ்ட்டாக உங்களுக்கு வாய்ஸில் வந்து நோட்ஸ் தரேன், நீங்கள் வந்து அதை நீங்கள் எழுதிக்கோங்க, உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு இதுக்கு மீனிங் பார்த்துடலாம். நசரை வச்சு பார்த்ததுக்கு மீனிங் பார்த்துடலாம். லி யுன்ஸ்வரன், லி யுன்ஸ்வருன், லி துன்ஸ்வரன் இல்லையா? நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படட்டும். நிச்சயமாக அவள் ஒரு பெண் உதவி செய்யப்படட்டும். ஓகே, தரப வச்சு இப்போ பார்த்துடலாம். தரப எல்ரிபு யுலுரபு லி யுலுரப் லி யுலுரபன். ஆக அவன் ஒரு ஆண் அடிக்கப்படட்டும். லி யுலுரபுன் நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் அடிக்கப்படட்டும். லி துலுரபன் நிச்சயமாக அவள் ஒரு பெண் அடிக்கப்படட்டும். ஸோ லி யுலுரபன், லி யுலுரபுன், லி துலுரபன், அவ்வளோதான். மூணே மூணு ஃபார்ம் தான் மஜ்ஹூலுக்கு. இருமைகளும் கிடையாது, பன்மையும் கிடையாது, அம்ரு ஹாலிரும் கிடையாது. ஸோ மூணே மூணு ஃபார்ம் தான் ஹஃபிஃபா நூன் மஜ்ஹூலுக்கு அம்ருல. ஓகேவா? அடுத்தது வந்து ஃபத்தஹ வச்சு பார்ப்போம். லி யுஃப்தஹன், லி துஃப்தஹுன் லி துஃப்தஹன். நிச்சயமாக அவன் ஒரு ஆண் வெற்றி பெறப்படட்டும். நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் வெற்றி பெறப்படட்டும். நிச்சயமாக அவள் ஒரு பெண் வெற்றி பெறப்படட்டும். முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இப்போ நான் திரும்ப நோட்ஸ் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட்ஸ் கிளாஸ் ஒர்க் எழுதிக்கோங்க. அதாவது அம்ரில் ஹஃபிஃபானூன் சக்கீலானூன் எடுக்கும் முறை, அது ஹெட்டிங் போட்டிருக்கீங்க. ஏற்கனவே போன வீடியோலையும் நான் ஹெட்டிங் கொடுத்துருக்கேன், இந்த வீடியோலையும் ஹெட்டிங் கொடுத்துட்றேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஹெட்டிங்கை கரெக்டாக எழுதிக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு போன வாரம் சொல்லிட்டேன். இப்போ ஹஃபிஃபா நூன் எடுக்கும் முறை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த நோட்ஸில் வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது முலாரியில் எவ்வாறு கடைசியில் கலிமத்துல்லாமை ஃபத்தஹா செய்து சுக்குன் செய்யப்பட்ட நூனை இணைத்தோமோ அதே போன்று இங்கு அம்ரு காயிபிலும் அம்ரு ஹாலிரிலும் ஹஃபிஃபா நூன் எடுக்கும்போது ஒருமைக்கு கடைசி கலிமத்துல்லாமை ஃபத்தஹா செய்து சுக்குன் செய்யப்பட்ட நூனை இணைக்க வேண்டும். ஹஃபிஃபா நூனிற்கு எப்போதும் இருமை கிடையாது என்பதால் இருமை எடுக்க தேவையில்லை, இருமை கிடையாது. ஆண்பால் பன்மை எடுக்கும்போது நாம் சுக்குன் செய்யப்பட்ட நூனை இணைப்பதற்கு முன் கடைசி எழுத்தான கலிமத்துல்லாம் லாமான நசர என்சுருவில் உள்ள ராவிற்கு சுக்குனை நீக்கிவிட்டு தொம்மா கொடுக்க வேண்டும். மேலும் முலாரியான ஃபியலில் எவ்வாறு ஃபத்தஹ் செய்யப்பட்ட லாமை இணைத்தோமோ அதை இங்கே இணைக்க தேவையில்லை. ஏனெனில் அம்ரில் ஏற்கனவே அம்ரு காயிபுக்கு கசர் செய்யப்பட்ட லாம் இருப்பதால் அதுவே போதுமானது. எனவே லி என்சு ரன் என்றும் லி என்சு ருன் என்றும் அமைந்திருப்பதே போதுமானது. இவ்வாறாக தான் நாம் அம்ரு காயிபில் ஹஃபிஃபா நூன் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று பெண்பால் படர்க்கை பெண்பாலிற்கும் லி தன்சு ரன் என்று அதே போன்று கலிமத்துல் லாமிற்கு சுக்குனை நீக்கிவிட்டு
சுக்கூன் செய்யப்பட்ட நூனை இணைத்துவிட வேண்டும்.
லி தன்சுரன் நமக்கு கிடைத்துவிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எழுதிக்கோங்க. மஜ்ஹூலுக்கு வேற நோட்ஸ் தரேன், அதை எழுதிக்கோங்க. எப்படின்னா, நாம் எவ்வாறு மஜ்ஹூல் எடுத்தோமோ அதே போன்று மஜ்ஹூலை இயல்பாக எடுத்துவிட்டு அதில் கடைசியில் சுக்குன் செய்யப்பட்ட நூனை இணைக்க வேண்டும். மேலும் ஹஃபிஃபா நூனுக்கு இருமை கிடையாது என்பதாலும் பெண்பால் பன்மை கிடையாது என்பதாலும் அதனை நீக்கிவிட வேண்டும். எனவே அம்ரு காயிபில் மூன்றே மூன்று அமைப்புகள் மட்டுமே நமக்கு ஹஃபிஃபா நூனில் கிடைக்கும். அம்ரு ஹாலிர் மஜ்ஹூல் எடுக்க முடியாது என்ற காரணத்தால் அதிலும் மஜ்ஹூல் கிடையாது என்பதால் மொத்தமாக அம்ரு ஹாலிரை நாம் நீக்கிவிட வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. எனவே வந்து இதில் மூன்றே மூன்று அமைப்பு மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத கிளியராக எழுதிக்கோங்க. நசர என்சுரு யுன்ஸ்வரு லி யுன்ஸ்வர் லி யுன்ஸ்வரன் லி ரன், லீ யுன்ஸ்வருன், லீ துன்ஸ்வரன் அப்படிங்கிறதையும் நீங்கள் கிளியராக எழுதிக்கோங்க. உங்களுக்கு மஜ்ஹூல் வந்து எப்படி புரிஞ்சிச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி நோட்ஸ் எழுதிக்கோங்க. நான் சொன்ன நோட்ஸை கைடன்ஸாகவும் வச்சுக்கோங்க, இல்லை அதை அப்படியே எழுதிக்கிட்டாலும் ஓகே தான், உங்கள் விஷ் தான். பார்த்துக்கோங்க. இதோட நமக்கு அம்ரு ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு அம்ரு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு இல்லையா? அதை வந்து குரான் வர்சஸில் நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்துடலாமா? குரானில் பல இடங்களில் வந்து அகீமுஸ் சலாத் வந்திருக்கு, வாத்து ஜக்காத் அப்படிலாம் வந்திருக்கு இல்லையா? இது எல்லாமே வந்து என்னது தான், அம்ரான வசன்ஸ் தான். ஸோ இந்த வசன் வந்து நீங்கள் படிச்சிருக்க வினைச்சொல் வந்து எப்படின்னா 3 எழுத்து ஃபியல்கள் மட்டும்தான் படிச்சிருக்கீங்க. அகீமுஸ் சலாத் வாத்து ஜக்காத்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மாதிரி வசன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 எழுத்து அல்லாத ஃபியல்கள்லேருந்து வருது. ஸோ அதனால் அதை வந்து உங்களுக்கு அதை டிஃபைன் பண்ண தேவையில்லை. ஏன்னா நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கும் போது இந்த ஃபியல்களுக்கு வந்து கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இதோட அம்ரெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியும். அதே போல் தான் குல் அப்படிங்கிறதுலாம் வருது இல்லையா? குல் அவுது பிரபி நாசா இருக்கட்டும், குல் அவுது பி ரபில் ஃபலக் இருக்கட்டும், அதில் வரக்கூடிய குல் கூட பாருங்கள், கால யகூலு குல்லுன்னு மாறும். அதுவும் அம்ரு தான். சும்மா உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக அதை போட்டு காமிச்சேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபியல்கள் வந்து மற்ற 4 எழுத்து 5 எழுத்து வேறு வேறு வசன் டைப் கைரசாலிமான்னு சொல்லுவாங்க, கைரசாலிம்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து வரக்கூடிய பிறக்கக்கூடிய ஃபியல்களுடைய அம்ரு தான் நிறைய குரானில் இருக்கும். ஸோ ஒரு இதுவும் இருக்குது. நீங்கள் 3 எழுத்து படித்த ஃபியல்களிலிருந்து அம்ரு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் அதையும் கனெக்ட் பண்ணுறேன் பாருங்கள். 79ல் 17வது வசனம் பாருங்கள். சூரத்துன் நாசியா 79வது அத்தியாயத்தில் 17வது வசனம் பாருங்கள். இது ஹப் இலா ஃபிரௌன இன்னஹு த்வகா, ஃபிரௌனின் பக்கம் நீங்கள் செல்லுங்கள், அவன் வரம்பு மீறிவிட்டான் அப்படின்னு சொல்லும்போது இது ஹப் தஹப எது ஹபு இது ஹப் அம்ரு ஹாலிர் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஓகே, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் 31ல் 12ல் பார்த்தீங்கன்னா லுக்மானில் பாருங்கள், அனிஷ்குர் லில்லாஹ் இருக்குது. இந்த இஷ்குர் அந்த அனிஷ்குரில் வந்து அலிஃப் வந்து ஹரக்கத் பெறல. ஏன்னா முன்னாடியும் இதையும் கனெக்ட் பண்ணும்போது அந்த அலிஃப்கான ஹரக்கத்தை எடுத்துருவாங்க, அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அப்போது இந்த அலிஃபில் என்ன வரும்னா தொம்மா வரும், உஷ்குர்னு வரும். இதோடைய இந்த இஷ்குரில் அந்த அனிஷ்குர் அதுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய அலீஃபுக்கு தொம்மா வரும். அப்படிங்கிற அடிப்படையில் உஷ்குர் ஷக்கர எஷ்குரு உஷ்குர் அது அம்ரு ஹாலிர். பார்த்துக்கோங்க, என் அல்லாவிற்கு நன்றி செலுத்துவீராக அப்படின்னு சொல்லி வரும். இதே லுக்மானில் பார்த்தீங்கன்னா அனிஷ்குர்லி வலி வாலிதைக், எனக்கும் நன்றி செலுத்துங்கள் உங்கள் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துங்கள் அப்படியும் இருக்கும்போதும் ஷக்கர் எஷ்குரு உஷ்குர் நீங்கள் பார்க்க முடியும். அதே லுக்மானில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வஸ்பிர் அல ம அஸ்வாபக்க, அந்த வஸ்பிர் இருக்கு இல்லையா, அதுலேயும் அலிஃபில் கெஸ்ரா போக்கப்பட்டிருக்கு. ஸ்வபர எஸ்பிரு இஸ்பிர் அப்படின்னு வரும். ஸோ இஸ்பிர் அப்படிங்கிறது வந்து அம்ரு ஹாலிர், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது அதே லுக்மானில் பார்த்தீங்கன்னா 19வது வசனத்தில் பாருங்களேன், வக்சித் ஃபி மஷ்இக வகுலுல் மின் சௌத்திக், உங்களுடைய நடையில் நிதானத்தை கடைப்பிடிங்க, உங்களுடைய குரலை வந்து தாழ்த்திக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா. இது வந்து அல்லாஹ் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, லுக்மான் அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்கிறது இல்லையா. அதில் பாருங்கள், கசத, இந்த வகுலுல மட்டும் சொல்லிடுறேன். இது நம்ம வந்து நீங்கள் படித்த 3 எழுத்து ஃபியலில் இல்லை. கல்ல இதோட ஃபியல் யகுல்லு, யகுல்லு லாதுக்கு ஷத்து வரும், யகுல்லுல போட்டுக்கோங்க. கல்ல யகுல்லு உகுல்லுல் அப்படின்னு அதோடைய அம்ரு வரும். ஸோ இது நீங்கள் படிக்கலை இருந்தாலும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஆனால் கசதை பாருங்கள், யக்சிது யக்சித் அம்ரு ஹாலிரா வந்திருக்கு. இதுவும் அம்ரு ஹாலிர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. 20ல் துவாஹா, சூரத்து துவாஹா எடுத்துக்கோங்க, 43ல் பாருங்களேன். இது ஹபா இலா ஃபிர்அவுன இன்னஹு துவகா. ஒரு இடத்துல நம்ம இது ஹப் பார்த்தோம், அது வந்து மூசா நபிக்கு மட்டும் சொல்லப்படுறது. இது வந்து மூசா நபிக்கும் ஹாரூன் நபிக்கும் உள்ள ஏவல் கட்டளை என்னென்னா இது ஹப் இது ஹபா இருக்கு பாருங்க. தஹப எது ஹபு இது ஹப், இது ஹப் சிங்குலர், இது ஹபா அப்படிங்கிறது ஹாலிர் அம்ரு ஹாலிர் டுவலுக்கானது, அதாவது தஸ்னியா இருமைக்கானது. ஸோ வந்து ஃபிரௌன் வந்து வரம்பு மீறிட்டான், நீங்கள் 2 பேரும் போங்க அப்படின்னு அல்லாஹ் இடக்கூடிய கட்டளை இங்கே பார்க்க முடியுது. ஸோ இது மாதிரி நிறைய ஆயத்துக்களை நம்ம குரானிலிருந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம், துவா ஒதிக்கலாம். வாஹித் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.